லைவ் வந்து அதான் இன்றைக்கி லைவில் வந்திருக்கேன். உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கேளுங்கள், உங்களுக்கு உடனுக்குடன் பதில் சொல்லப்படும். ஒரு பத்து நிமிடம் அல்லது பதினஞ்சு நிமிடம் லைவில் இருப்பேன். உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் உடனே வந்து டைப் பண்ணி அனுப்புங்க, உடனுக்குடன் பதில் சொல்லப்படும். இப்போ தான் நீங்கள் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் நம்முடைய சேனலை வந்து அப்லோடு பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் டெய்லி வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக வீடு கட்ட கட்டினாலும் சரி, கட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அடுத்து கட்ட ஃப்யூச்சரில் கட்ட போகிறீங்கனாலும் சரி, மூன்று ஃபியூச்சர், பாஸ்ட்டு, ப்ரெசன்டென்ஸ் மூன்றுக்குமே தகுந்தது மாதிரி தான் நம்முடைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். அதாவது ஏற்கனவே கட்டினவங்களுக்கும் நீங்கள் பார்த்துக்கலாம், நம்ம கட்டியிருக்கிறது சார் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்க்கலாம். அடுத்து ஒருவேளை நீங்கள் கட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுலேயுமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், அவர் சொல்கிற மாதிரி வேலை நடக்குதான்னு பார்த்துக்கலாம். ஒருவேளை ஃப்யூச்சரில் நீங்கள் கட்ட போனீங்கனாலும் அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. எனக்கு கிடைக்கிற நேரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்துக்கும் நான் வந்து பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். எல்லா ஃபோனும் அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எல்லா கமெண்ட்ஸுக்கும் பதில் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு வேளை பிஸியாக இருந்தால் மட்டுமே ஈவினிங் கூப்பிட சொல்லுவேன். ஏழு மணிக்கு கூப்பிடுங்க, எட்டு மணிக்கு கூப்பிடுன்னு சொல்லுவேன். ஒரு சிலர் மறக்காமல் கூப்பிடுவாங்க, ஒரு சிலர் திரும்ப கூப்பிடுவீங்க. கூப்பிட்ற நேரத்தில் வேறு எங்கேயாவது ஒரு இடத்துல இருப்பேன். அந்த நேரத்தில் என்ன சொல்லுவேன், இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும்னு சொல்லிட்டு அடுத்து மறுபடியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு இன்னொரு இடத்துல இருப்போம். அதனால் வந்து நம்ம டைம் சொல்ல முடியாது. கண்டிப்பான முறையில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பதில் சொல்லப்படும். எந்த கேள்விகளாக இருந்தாலும் சந்தேகங்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். யாரும் இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை கொடுக்கறது கிடையாது. ஓகே, நீங்கள் புதுசாக இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலைகள் நம்முடைய வேலைகள் வந்து இப்போதைக்கு ஒரு நாலு சைட்டு நடந்துகிட்ருக்கு. நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். இப்போதைக்கு வந்து சாயல்குடியில் வந்து பூச்சி வேலை நடந்து கொண்டு இருக்கிறது. ராமநாதபுரத்தில் அடுத்து அடுத்த வாரத்தில் நிலை ஜன்னல் வைக்க போகிறோம். தஞ்சாவூரில் ரூஃப் காங்கிரீட் போட்டு அப்படியே இருக்குது. அடுத்து ராஜபாளையத்தில் இப்போ ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி வந்து பிளிந்த் பீம் வந்து கம்பி கட்டியிருக்கிறாங்க. அதனால் வந்து அடுத்தடுத்து வேலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது.
உங்களுக்கு வீடு கட்டணும் அப்படின்னா கூப்பிடுங்க, ஆனால் அவசரப்படுத்தக்கூடாது. இப்போ நீங்கள் அவசரப்படுத்தாமல் கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம், முடியாதுன்னு கிடையாது. அதனால் வேலைகள் வருகிற வேலைகளை வந்து வேணாம்னு சொல்கிறது கிடையாது. நீங்கள் டைம் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் என்கிட்ட தாராளமாக கொடுக்கலாம். இல்லை எனக்கு உடனே முடிக்கணும் அப்படின்னா இப்போதைக்கு முடிக்காது, முடியாது. ஓகே, நீங்கள் உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கேளுங்கள், உங்களுக்கு பதில் சொல்லப்படும். ஓகே, என்ன யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? நான் யாரும் ஒருவேளை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு ஹாய்ன்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுங்க. சரி, யார் யார் வந்திருக்கீங்க என்னங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஓகே, நான் எல்லோரும் வந்து ஏன் இந்த டைம் நான் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, எல்லோரும் வேலைக்கு போயிட்டு நம்முடைய வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் கொத்தனார், ஹவுஸ் ஓனரு அதை பார்ப்பாங்க. தங்கப்பாண்டி வி அண்ணா வணக்கம். வணக்கம் வணக்கம். ஓகே, அதனால் புதுசாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டுவிடுங்க. சரி, அப்போ தான் யாராவது பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நமக்கு தெரியும். ஏன் நான் இந்த டைம் வந்து லைவில் வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வீடியோ பார்க்குறவங்க வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஈவினிங் தான் நீங்கள் வருவீங்க. அதுக்கடுத்தாப்புல எல்லாம் பகலில் வந்து எல்லாமே சைட்டில் இருப்பாங்க, வேலை பார்க்குற இடத்துல இருப்போம். அப்படிங்கும்போது நம்ம வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தால் நான் மட்டும்தான் உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதனால் ஒரு சில விஷயங்கள் அவசரமான கேள்விகள் பதில்கள் வந்து உடனே உங்களுக்கு கொடுக்கப்படும். இது வந்து ஒரு குறை தீர்க்கும் நாள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஒரு நாள் நியமித்து ஒரு சிலருக்கு உடனுக்குடனே ஒரு சில விஷயங்கள் நடக்க வேண்டியிருக்கும். அப்போ அதுக்கு வந்து அவங்க உடனே ஜெயக்குமார் ஹாய் வணக்கம், ஜெயக்குமார் உங்களுக்கு வணக்கம். ஓகே, இன்னும் எல்லாரும் ஃப்ரீ ஆகலன்னு நினைக்கிறேன். இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து குளிச்சுட்டு ரெடி ஆகணும்னு நினைக்கிறேன். இப்போது வந்து என்ன பொழுது, ரெண்டு பொழுது இருக்கு. தங்கப்பாண்டி அண்ணா உங்ககிட்ட கால் பண்ணி பேசியிருக்கேன். ஓகே, thank you. இந்த கேள்விகளாக இருந்தால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். அதாவது ரெண்டு பொழுது இருக்குது நம்ம பில்டிங்கை பொறுத்தவரையில் மட்டுமில்லை, பொதுவாக கூலிக்காரன் பொழுது முதலாளி பொழுதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு பொழுது நடக்கும். இந்த கூலிக்காரன் பொழுது நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இருட்டாயிரும், ஆறு மணிக்கே இருட்டாயிரும். அது கூலிக்காரன் பொழுது. ஏன்னா அதுக்கு பிறகு வந்து இருட்டாயிருச்சுன்னா என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் வேலை சொல்ல மாட்டாங்க. அது வரைக்கும் வேலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, அதுக்கு பிறகு வேலை சொல்ல மாட்டாங்க. அந்த நேரங்கள் வந்து கூலிக்காரன் பொழுது சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து தினக்கூலிக்கு போகிற இடத்துல சொல்கிறேன், இருட்டானாலும் லைட்டு வச்சுட்டு பார்க்க சொல்கிறவங்களும் இருக்காங்க. அடுத்து முதலாளி பொழுது அப்படின்னா ஏழு மணி ஆனாலும் இருட்டாகவே ஆகாது. அப்போ என்ன செய்ய முடியும், இன்னும் இருட்டாகலப்பா நம்ம கொஞ்ச நேரம் வேலை பாருங்கன்னு சொல்லுவாங்க. அது நம்ம பார்த்து தான் ஆக வேண்டும். அதனால் நம்ம ரெண்டு பொழுதையும் நம்ம சமாளித்து வர வேண்டும். ஓகே, இது தினக்கூலிக்கு பார்க்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை. மற்றபடி daily wages sorry daily wages தினக்கூலிக்கு மட்டும் இந்த பிரச்சனை. மற்றபடி லேபர் கான்ட்ராக்டோ டோட்டல் கான்ட்ராக்டோ இந்த பிரச்சனை இருக்காது. அவங்க வந்து வர்றதும் லேட்டாக தான் வருவாங்க. என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன், வர்றதும் டைம் கீப்பப் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வந்து ஒரு சைட்டில் இருந்தோம் அப்படின்னா அங்கேயே இருப்போம், கரெக்டாக வருவோம் போவோம். நம்ம பல இடங்கள் போவோம் வருவோம் அப்படிங்கும்போது டயத்தை கீப்பப் பண்ண முடியாது. அதனால் லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்து வேலையை முடிச்சுட்டு போகிறது தான் லேபர் கான்ட்ராக்டுடைய speed. Labour contract, total contract. Okay, அதனால் ஒருவேளை இப்போ நீங்கள் லைவில் வரலனாலும் அடுத்து நீங்கள் அண்ணா உங்ககிட்ட வீடு கட்டி தரும்படி கேட்டிருக்கேன் கார்த்திகை மாதம். எந்த ஊர் தங்கப்பாண்டியன் நீங்கள்? எந்த ஊர் மென்ஷன் பண்ணுங்கள். பேசியிருப்பேன், நிறைய பேர்கிட்ட பேசுகிறோம், எந்த ஊர் தெரில. ஓகே, வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக செய்து கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அவசரப்படுத்தக்கூடாது. நம்மளை பொறுத்தவரையில் அவசரப்படுத்தினா முடியாது நம்மகிட்ட. ஏன்னா நாங்கள் வந்து வேறு எங்கேயும் போக மாட்டோம். எல்லாருக்கும் தெரியும், நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு, ஹவுஸ் ஓனருக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா டெய்லி அப்டேட் போடுறதுனால அவங்க பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நான் எதுவும் பொய் சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது, பொய் சொல்லவும் முடியாது, பொய் சொல்லவும் மாட்டேன். ஏன்னா எல்லோரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து இன்றைக்கி வந்து இங்கே இருக்கார் ராஜபாளையத்தில், இன்றைக்கி வேலை நடக்குது அப்படின்னா எல்லோரும் பார்ப்பாங்க. சரி, இன்றைக்கி சார் ராஜபாளையத்தில் வேலை நடந்துகிட்ருக்கு, அப்போ இது முடிச்சுட்டு தான் நமக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். ஓகே, அதனால் வந்து வேலை இல்லாமல் நிப்பாட்டுறது கிடையாது. சாத்தூர். ஓகே, கருப்பு அண்ணா இருபதுக்கு இருபது ஒன் பிஹெச்கே வீடு கட்ட எவ்வளவு செலவாகும்? இருபதுக்கு இருபது அப்படின்னா கருப்பு இருபதுக்கு இருபது அப்படின்னா நானூறு சதுரடி ஆயிடுச்சு. நானூறு சதுரடிங்கும் போது இப்போ உள்ள பட்ஜெட்டுக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வச்சாலுமே அப்ராக்சிமேட்டாக ஒரு நைன் டு டென் வரைக்கும் கண்டிப்பாக இப்போதைக்கு இருக்கிற ரேட்டுக்கு கண்டிப்பாக வரும். அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு வேளை கூடலாம் குறையலாம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் பேஸ்மெண்ட்டு போடுறத பொறுத்து இருக்குது. கீழே ரொம்ப டெப்த்து போய் மேலே ஹைட் ரொம்ப போயிடுச்சு அப்படின்னா இந்த பத்தை தாண்டி கூட போகும். ஒரு வேளை கீழேயும் ஆழம் கம்மி மேலேயும் குறவு அப்படின்னா நமக்கு பட்ஜெட் குறையும். அதனால் அப்ராக்சிமேட்டாக நீங்கள் ஒரு நைன் டு டென் இருந்துச்சு அப்படின்னா ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ஆனால் முக்கியமான விஷயம், வீடு கட்ட போகிறது வந்து அந்த பட்ஜெட்டை ரெடி பண்ணிவிட்டு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம், வேறு வழி இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு பேஸ்மெண்ட்டை போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செய்கிறோம். ஓகே, தினந்தோறும் உங்கள் வீடியோ பார்த்து கொண்டே இருக்கிறேன், ரொம்ப நன்றி. ஓகே, பாருங்கள். அதாவது நம்ம போட்டு போட்டு செய்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டிடத்தினுடைய ஆயுசு நாட்கள் வந்து நம்மளே குறைச்சிடலாம். இப்போ இங்கே ஒரு வீடு கட்டும்போது பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷமாக வீடு கட்டினார், அஞ்சு வருஷமாக வீடு கட்டினார். ஆனால் வீட்டு வேலை முடித்து உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, வீட்டுக்கு வந்து ஒரு அஞ்சு வயசு கூடியது, அஞ்சு வயசு கூடியது. நம்ம அப்போ தான் உள்ளே போகிறோம். அப்போ ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஒரு வீட்டுக்கு சொல்கிறோம் அப்படின்னா அஞ்சு வருஷத்தை நம்ம இழந்துடுறோம். மீதி அந்த நாற்பத்தஞ்சு வருஷம் தான் நம்ம கணக்கு சேர்க்க முடியும். அந்த மாதிரி ஆயிடுது. அதனால் எப்போ இருந்து அப்படின்னா டக்கு டக்குன்னு வேலையை முடித்தோம் அப்படின்னா அதிகபட்சம் மூணு மாதம் நாலு மாதத்தில் வேலையை முடிக்கலாம். அதுக்கு மேலே தாண்டறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஒருவேளை ஃபஸ்ட்டு ஃப்ளோரு சேர்த்து எடுக்கிற மாதிரி இருந்தால் ஸ்கொயர் ஃபீட் ஏரியா அதிகமாக இருந்துச்சுன்னா அஞ்சு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கூட வரலாம். அதனால் ஓகே, கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவோம், செய்வோம். கூப்பிடுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க, மெசேஜ் பண்ணுங்கள். கேளுங்கள், கேட்டுக்கிட்டே இருங்க. கேள்விக்கெல்லாம் பதிலை கொடுத்துக்கிட்டே இருப்போம். எல்லா கேள்விகளுக்கும் நம்முடைய சேனலில் பதில் இருக்குது. ஹெல்ப்பர் பற்றி சொல்லுங்கள். ஹெல்ப்பர் பற்றி என்ன சொல்லணும் உங்களுக்கு? ஹெல்ப்பரை பற்றி என்ன சொல்ல, மேஸ்திரி பற்றி சொல்லலாம். ஹெல்ப்பரை பற்றி என்ன சொல்லலாம்? ஹெல்ப்பருடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை வேலைக்கு கேட்குறீங்களா, எதுக்கு கேட்குறீங்கன்னு தெரியல. ஹெல்ப்பர் பற்றி சொல்ல சொல்கிறீங்க. ஹெல்ப்பருடைய வேலை வந்து முதல்ல வந்து அவர் ஹெல்ப்பராக இருக்கணும் அப்படின்னா அவர் சிமெண்ட் மூடை தூக்கணும், உளி வச்சு உடைக்கணும். அதுதான் நான் வச்சுருக்கிற ஒரு ஹெல்ப்பருக்கு உளி சுத்தியில் வச்சு ஒரு ஹோல்ஸ், ஒரு ஓட்டை போட சொன்னால் போடணும். இன்னொன்று மூடை தூக்கணும். இது ரெண்டு தான் தகுதி. அடுத்து வந்து மேஸ்திரிக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், கேட்குற ஜாமான்களை கொடுக்கணும். ஹெல்ப்பரை வச்சு தான் வந்து மேஸ்திரியுடைய வேலையே இருக்குது. நல்லா வேலை நல்லா ஹெல்ப்பராக இருந்தால் மட்டும்தான் அவன் நினச்ச மாதிரி பூச முடியும், கட்ட முடியும். இப்போ மேஸ்திரி மட்டும் ஸ்பீடாக இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம கையில் கூட இருக்கிற ஹெல்ப்பர் வந்து ஸ்பீடாக வேலை பார்க்கணும். வேறு என்ன டவுட் இருக்குது உங்களுக்கு ஹெல்ப்பரை பற்றி சொல்லுங்கள். ஓகே ஓகே இன்னைக்கு யாரும் அதிகமாக வரவில்லைன்னு நினைக்கிறேன். சரி, தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்து நேரம் கிடைத்தால் நம்ம லைவில் கண்டிப்பாக வருவோம். இன்றைக்கி சற்று நேரம் உங்களோட லைவில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சில கேள்விகள். ஓகே, Virudhunagar இல் நல்ல தண்ணீர் பகுதி எங்கே உள்ளது? தங்கராஜ். Virudhunagar இல் வந்து நல்ல தண்ணீர் பகுதி என்று சொன்னால் இந்த ஒரு நிமிஷம். அதாவது Virudhunagar இல் வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த குமராபுரம், அதாவது பாண்டிய நகர், பாண்டிய நகர் ரோசல்பட்டி அந்த சைடு வந்து குமராபுரம் இருக்குது. அங்கே வந்து நல்ல தண்ணி கிடைக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த இடத்துல இருந்து தான் வந்து சின்னவழிக்குளம் போகிற பாதை, அந்த இடம் இடத்துல இருந்து தான் இந்த இந்த ரோசல்பட்டி பஞ்சாயத்துக்கேவும் வந்து ஓகே ரோசல்பட்டி பஞ்சாயத்துக்கு தண்ணி வந்துச்சு. அதனால் அந்த இடம் நல்ல இடம். தங்கப்பாண்டியன் ஆனால் ஏழு லட்சம் ரூபாயில் வீடு கட்டி கை தர முடியுமா? போர் போட்டு தர முடியுமா? வீடு கட்டிடலாம், போர் போடணும் அப்படின்னா தனியாக தான் வரும். ஒரு வேளை போர் போட்டோம் அப்படின்னா ஒரு ஆறு ஆறு லட்சம் ஆறு லட்சத்தில் வச்சு ஏதோ வீடு கட்டலாம். ஆனால் வந்து எனக்கு இவ்வளோ தான் வேணும்னு சொல்லி கட்ட முடியாது. ஒன் பிஹெச்கே வீடுக்கு வேணும் அப்படின்னா முடியாது. அதாவது ஒரு ரெண்டு ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன், ஒரு பெட்ரூமு அப்படி கட்டலாம். ஆனால் எனக்கு வந்து இத்தனை ரூம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஓகே, வேறு எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் தெரியப்படுத்துங்க. ஓகே, நான் இப்போ வந்து ஆஃபீஸில் இருக்கிறதுனால நிறையா ரோட்டு வழி போகிறவங்களுடைய சவுண்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. வீட்டில் இருந்து கொத்தனார் பிரைன் ஒர்க்கு ஹெல்ப்பர் லோடிங் ஒர்க்கா நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் இப்போ ஆஃபீஸில் இருக்கிறனால ரோட்டில் வண்டி போகிறதுனால ஒரே இடங்க சத்தம். ஒரு வேளை ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு நாள் கண்டிப்பாக இருப்போம். கொத்தனார் பிரைன் ஒர்க்கு ஹெல்ப்பர் லோடிங் ஒர்க்கா? ஆமாம், ஒரு வீடியோ போட்டிருந்தேன், மூளைக்கு வேலைன்னு சொல்லி ஒரு வீடியோவில் கொத்தனாருக்கு வந்து அனுபவம் இருக்குது, ஹெல்ப்பருக்கு வந்து வேலை பார்க்குறது தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஆமாம், உண்மை அதுதான். ஆனால் கொத்தனார் வந்து ஒரு வேலை Virudhunagar வீடு விலைக்கு உள்ளதா? இப்போதைக்கு எதுவும் கையில் இல்லை, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் உங்களுக்கு. என்ன பட்ஜெட் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். என் நம்பரை நோட் பண்ணிக்கோங்க, நாளைக்கு கூட கால் பண்ணுங்கள். நீங்கள் என்ன பட்ஜெட்டில் எதிர்பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு சொல்கிறேன் நான். ஓகே, மற்றபடி இடம் இருந்துச்சுன்னா நீங்கள் கட்டுவது நல்லது. ஏன் அப்படின்னா நம்முடைய வசதிக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டிக்கலாம். இப்போ கட்டி வச்சிருக்கிற வீடு வந்து அதில் ஒரு சில ஆப்ஷன்ஸ் நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. ஒரு வேளை ஹால் இருக்காது, ஏதோ ஒரு ரூமு பெட்ரூமு நீங்கள் நினச்ச மாதிரி இல்லாமல் இருக்கலாம். அதனால் வந்து இடம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம கட்டலாம். இல்லை கட்டினதை வாங்கினாலும் வாங்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். ஓகே, வேறு எதுவும் கேள்விகள் இருந்தால் சொல்லுங்கள். முப்பது மூன்று லட்சமா? ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம். நீங்கள் என்ன போட்டிருக்கீங்கன்னு தெரியல. மூணு லட்சத்துக்கு தான் அப்படி போட்டிருக்கீங்களா? மூணு லட்சம்னா இன்னும் ஒரு சைபர் வேணும். முப்பது லட்சமா? கார்த்திகேயன் பிரதம் பிரதம் பிளாக் என்ன ப்ரைஸ் வருதாம்மா? அந்த பிளாக் நம்ம என்ன யூஸ் பண்ணலை. பிரத்தரம் பிரிக்ஸ்ன்னு நினைக்கிறேன். அதை நீங்கள் சரியாக டைப் பண்ண நினைக்கிறேன். அது வந்து நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணலை. ம் முப்பது லட்சம். சரி, ஓகே, நான் கண்டிப்பாக இருந்துச்சுன்னா கால் பண்ணுறேன். ஏன்னா நான் வந்து எல்லா இடமும் பார்க்குறதில்ல, நிறையா சேல்ஸுக்கு நிறையா போடுவாங்க. ஓகே, நான் சொல்கிறேன், கண்டிப்பாக இருந்துச்சுன்னா சொல்கிறேன். ஓகே, அடுத்து லேண்டு எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு பூச எவ்வளவு செலவாகும்? இது வந்து நம்ம வந்து பூசுறதுக்குரிய செலவுகளை வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு ஒன்று டு ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் வரும். இது வந்து நம்ம உள்ளே எத்தனை ரூம் இருக்குது, இப்போ பூச்சி வேலைங்கும்போது சதுரடி கணக்கு தான் போட முடியும். இப்போ ரூம் வந்து நம்ம ஆயிரம் சதுரடி வீடு கட்டினாலும் அதில் ஆயிரம் சதுரடி பூச்சின்னு சொல்ல முடியாது. இப்போ ஒரு ரூம் எடுத்துட்டிங்கன்னா பத்துக்கு பத்து ரூம் எடுத்துட்டிங்கன்னா மேலே வந்து சீலிங் பத்து, பத்துக்கு பத்து, அது ஒரு நூறு சதுரடி. நாலு பக்கம் சுவர், அது ஒரு நானூறு சதுரடி. அப்போ மொத்தத்தில் ஐநூறு சதுரடி வருது ஒரு ரூம் மட்டும். அப்போ பதினாறுக்கு பத்தாக இருந்தால் இன்னும் கூடும். ஒரு எட்டுக்கு பத்து, ஆறுக்கு நாலு, இந்த மாதிரி சின்ன சின்ன ரூமுகளாக இருக்குது. இது எல்லாமே வந்து மேலே நாலு சைடும் அளக்கணும். அதே போல் ஒவ்வொரு ரூமையும் அளந்துட்டு வெளியவும் அளக்கணும். இது ஃபுல்லாக அளந்து தான் நம்ம வந்து எத்தனை சதுரடி வருதுன்னு முதல்ல பார்க்கணும். பார்த்துட்டு உள்ளே பூசுறதுக்கு ஒரு ரேட்டு, வெளியே பூசுறதுக்கு ஒரு ரேட்டு, அப்படி தான் நம்ம கணக்கு பண்ண முடியும். அதனால் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் கூட வரலாம். ஓகே, சொல்லுங்கள், வேறு எதுவும் கேள்விகள் பதில் இருந்தால் சொல்லுங்கள். தங்கப்பாண்டி நன்றி அண்ணா. கண்டிப்பாக நான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நாளைக்கு கூட கால் பண்ணுங்கள். வேறு விவரங்கள் தெரிந்து கொள்வோம், பேசுவோம். ஓகே, பதினெட்டு நிமிடங்கள் ஆகிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். ஒருவேளை இப்போ லைவில் இல்லாட்டியும் நீங்கள் அடுத்து பார்க்கும்போது கேளுங்க. எல்லா கேள்வியும் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து தங்கப்பாண்டி நாற்பத்தாறுக்கு இருபத்தி மூணு வீடு கட்ட எவ்வளவு ஆகும்? நாற்பத்தாறு இன்ட்டு இருபத்தி மூணு. Ranjan Ranjani Raj hi sir, hi. நாற்பத்தாறுக்கு இருபத்தி மூணுன்னா நாற்பது இருபது மூணு ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இப்போ உள்ள விலைவாசிக்கு கண்டிப்பான முறையில் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் வரும். ஓகே, பாருங்கள், இடத்த பொறுத்து. நீங்கள் ஒரு வேளை சிட்டி ஏரியா இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூடும். ஏன்னா இப்போ வந்து நிறையா கட்டுவதற்கு முன்னாடி நிறைய செலவுகள் இருக்குது. அப்ரூவல் வாங்குறதுக்கு பிளான் அப்ரூவல் இருக்குது, அடுத்து இபி இருக்குது, போர் இருக்குது, இந்த செலவுலாம் நிறையா இருக்குது. ரஞ்சன் முப்பதுக்கு நாற்பது எவ்வளோ பட்ஜெட் ஆகும் சார்? ஆயிரத்தி இரநூறு சதுரடி அப்ராக்சிமேட்டாக ஒரு டுவெண்ட்டி எயிட்லேருந்து தேர்ட்டி வரைக்கும் கண்டிப்பாக வந்துடும். ஒருவேளை அதுக்கு கம்மியாக கூட பார்க்குறதுக்கு ஆள் இருக்காங்க, ஆனால் நாங்கள் பார்க்குறது கிடையாது. இப்போ ஒரு சதுரடிக்கு நூறுரூவா இரநூறுவா வந்து நம்மகிட்ட வந்து கூட தான் இருக்கும். ஆனால் எதுக்காக அப்படின்னா மெட்டீரியல் வந்து தரமான மெட்டீரியல் பயன்படுத்துறதுனால ரேட்டு வந்து நம்மகிட்ட வந்து காம்ப்ரமைஸ் கிடையாது. அதனால் என்னென்ன போடணுமோ மேக்ஸிமம் மினிமம் என்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்வோம். வேலைகளில் வந்து எந்த ஒரு காம்ப்ரமைஸ் இல்லாமல் தெளிவாக வேலைகள் நடந்து கொண்டே இருக்கும். எது எதுக்கு என்னென்ன பயன்படுத்தணும் அப்படிங்கிறத கரெக்டாக கொண்டு போய்கிட்டே இருப்போம். ஓகே ஓகே thank you. இருபது நிமிடம் ஆகிவிட்டது. இது வரைக்கும் என்னோட கூட லைவில் வந்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து டைம் கிடைக்கும் போது ஒரு நாள் பகலில், ஏன் பகலில் வர்றதில்லை அப்படின்னா யாரும் இருக்க மாட்டாங்க, எல்லாருமே வந்து வேலைக்கு போயிடுவாங்க. வீடியோ பார்க்குறவங்க வந்து அதிகமாக மேஷன் ஹவுஸ் ஓனர் தான் பார்ப்பாங்க. அதனால் வந்து லைவில் வந்து பக்க பகலில் யாரையும் பார்க்க முடியாதுங்கிறதுக்காக தான் அந்த ஈவினிங் டைம் வந்திருக்கேன். ஓகே, thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வேறு டவுட் இருந்துச்சுன்னா மெ மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரீப்ளை பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், பேசிக்கிட்டே தான் இருக்கேன். ஓகே, இது வந்து ஒரு வேலையாக நினச்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஓகே, நிறைய பேருக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருந்து கொண்டே இருக்கிறது, உங்களுக்கும் இருக்கும். ஓகே, புதுசாக வீடு கட்டுங்க. ஹுத்தா நாற்பது அடி தள்ளி ஆறு ஓடுது சார், அங்கே அஸ்திவாரம் எப்படி பண்ணுறது சார்? ஜெயக்குமார், அறுநூத்தொம்பது ஸ்கொயர் ஃபீட்டு எத்தனை ரூம் கட்டலாம், ஒர்க்கு பழக முடியுமா? ஓகே, அடுத்தடுத்து மூணு கேள்வி வச்சிட்டிங்க. ஓகே, மூணுக்குமே பதில் சொல்கிறேன். அறுநூத்தம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் டூ பிஹெச் கட்டலாம், ரெண்டு bedroom, hall, kitchen, toilet, bathroom, staircase எல்லாம் போடலாம். ஒர்க்கு பழக முடியுமா? நீங்கள் வந்து நாளைக்கு டுமாரோ கால் பண்ணுங்கள். நாற்பது அடி தள்ளி ஆறு ஓடுது அப்படின்னா கண்டிப்பாக அஸ்திவாரம் போடுவது வந்து நீங்கள் லோடு பேரிங் ஸ்ட்ரக்சர் முறையில் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து பில்லர் அப்படிங்கும்போது உங்களுக்கு நாளடைவில் கம்பி பழுதடைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கீழே நீங்கள் கல்லே போட்டுட்டீங்க அப்படின்னா பெஸ்ட்டு. நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நேரடியாக கால் பண்ணுங்கள். எல்லாத்தையுமே வந்து நம்ம சொல்ல முடியாது, கூப்பிடுங்க, கண்டிப்பாக பதில் சொல்லுவோம்.
ஜெயக்குமார், நீங்கள் வந்து அறநூற்றம்பது சதுரடியில் வந்து ரெண்டு பெட்ரூம் போடலாம். ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு, டாய்லெட், பாத்ரூமு, படிக்கட்டு எல்லாமே அந்த அறநூற்றம்பது சதுரடியில் கொண்டு வந்துடலாம். ஓகே, லேண்டு ஐ லேண்டா? ஓகே, ஒர்க்கு பழக முடியுமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இப்போதைக்கு எங்கேயும் பயிற்சி நடத்தலை, அதனால் கண்டிப்பாக ஃபியூச்சரில் பயிற்சி போடுவோம். ஓகே ஓகேங்க, எவ்வளோ நேரம் லைவில் வந்து எல்லாருக்கும் நன்றி. சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங்.